கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும்.
புதுவை காவல்துறை தலைவர் சார்பில் வெளியிடப்பட்ட உத்தரவில் மூன்று ஆய்வாளர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். இதில் ஏனாம் ஆய்வாளர் ஆடல் அரசு தன்னுடைய பெயர் இடம்பெறவில்லை என்பதனை மகிழ்ச்சியுடன் தான் தப்பியதாக ஏனாம் போலீசாரின் குழுவில் பதிவிட்டுள்ளார். மேலும் புதுவை நீதிமன்றத்தில் நடைபெறும் ஒரு வழக்கிற்காக ஆடல் அரசு மற்றும் உதவி ஆய்வாளர் கட்ட சுப்புராஜ் மற்றும் இரண்டு போலீசார் ஏனாம் பிராந்தியத்தில் இருந்து வேன் மூலமாக நீதிமன்றத்திற்கு சென்றுள்ளனர். ஏனாம் பிராந்தியத்தின் கள்ளு சாராயம் விற்க தடை என்பதால் அவர்கள் புதுவையில் பாட்டில் பாட்டிலாக சாராயம், கள்ளு ஆகியவற்றை வாங்கியுள்ளனர். நீதிமன்றத்தில் இருந்து வாகனம் புறப்பட்டவுடன் இவர்கள் கள்ளு குடிக்க ஆரம்பித்துள்ளார்கள். வேனில் இவர்கள் குடித்துவிட்டு நடனமாடி மகிழ்ந்துள்ளனர். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை அதிகாரிகளே பணியின் போது குடித்து ஆட்டம் போட்டு அதை சமூக வலைதளத்தில் பரப்பியிருப்பது காவல்துறையினரிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.